மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை மூவாசை வெறுத்த எனக்கு நான் சாப்பிட்டு எட்டு நாள் ஆச்சு.
ஆமா ஆமா, ஒரு வாரத்துக்கு சாப்பிட்டு
நீங்க மூன்று பேர்களுமே எனக்கு பொங்கி பொறிச்சு ஆகாரம் வைத்து என் பசியை போக்கினா,
ஆமா பொங்கி பொரிச்சு சாம்பார் குழுகுழு சிறுவர் போட்டு வச்சு
ஒரு ஆள் வந்து ஒரு வீட்டில் போய் நம்ம ஒரு ஆள்கிட்ட ஒரு பத்து ரூபா வாங்க போறோம் அப்படின்னா அவர் ஏதோ ஒரு டென்ஷன்ல சாப்பிடாம அன்னைக்கு முழுக்கும் பட்டினியா இருந்திருப்பாரு.
கடாங்க போனோம்னா கொலை பட்டியா இருப்பாங்க.
அந்த ஆள்கிட்ட போய் எனக்கு ஒரு உபகாரம் பண்ணுங்க அப்படின்னா அவர் கோவப்படத்தானே செய்வாரு.
அவர் கோபம் வரத்தானே செய்யும்.
ஆ
எப்ப போய் கேட்கணும் தெரியும்னா
அப்பனுக்கு அரைகிற கட்ட கோமணம் இல்லையா, பிள்ளை இழுத்து மூட போடுற கட்ட கதையா இருக்கு.
எங்க அப்பா எங்க அப்பா சல்காபுரை காணாதுப்பா, எங்க அப்பா சல்காபுரைக்கு காணாதுப்பா.
இல்ல இங்கேயே அரைய வரைக்கும் பட்டினியா இருக்கும்போது உங்களுக்கு என்ன சாப்பாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
அது சொல்லத்தானே செய்வாங்க.
அதே போன்று சத்திய முனிவரோ பசியிலே கிறங்கி சுழன்று கொண்டிருக்க நீங்க மூன்று பேர்களுமே குளித்து நீராடி எனக்கு பொங்கி பொரித்த ஆகாரம் தந்தீர்களானா என் பசி வயிறு நிறைஞ்சாதான் என் மனசு குளிர்ந்து உங்களுக்கு வரம் தருவேன்.
ஆமா, தீர்த்தமாடி மாத்து கட்டி சோறு பண்ணி தந்தா ஓ வயிறுனா தான் மனசு குளிர்ந்தா
ஆமா, இப்ப திருப்தியா எங்க மாமா தான் போய் சாப்பிடாம தான் சுள்ளு சுள்ளுன்னு வருது கோவம்.
என்ன செய்ய முடியும்? சாம்பார் கமக்கு கமக்கு
சாப்பிட்டுட்டாங்கன்னா உங்கள்கிட்ட கோவமே பட மாட்டாங்க. டைம் கிடைக்குதுல உங்களுக்கு.
ஏன்னா உண்ட மயக்கம் தொண்டலுக்கு வந்து புண்டலுக்கு வந்துடும்.
ஆ, அவன் சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடிய ஆளு.
எங்களை கீழே தாயின்னு வரும். ஆமா,
அதனால கார்த்திகை ஒன்னாம் தேதியில இருந்து ஒரு முட்டை கூட சாப்பிடல, சிக்கன் தான் சாப்பிட்டுருக்காரு.
அப்ப அப்படிதான் தன் பசியை போகணும் பார்த்தீங்களா? அதான் பெரிய புண்ணியம்.
சத்தியமா முனிவர் சொன்ன போது அப்படியே ஆட்டோம் என்று
சொன்ன போதும் ஆட்டோ
அப்படி ஆட்டோம் என்று அரக்கியர்கள் மூன்று பேரும்
மூணு பேரும்
சத்தியமா முனிவருக்கு
முனிவருக்கு
நல்ல பச்சரிசி சாப்பாடு,
அவன் பச்சரிசி சோறு வாங்கி
இருபத்தோரு வகை காய்கறி,
எப்ப இருபத்தோரு காவிரியில போட்டு.
இருபத்தோரு வகை காய்கறி கொண்டு வந்து அன்ன ஆகாரத்தை பொங்கி
ஆமா, சாம்பார் குழுன்னு வச்சு
ஒரு சாம்பார் குழுன்னு தான் இருக்கணுமோ அப்படியே சாப்பிட்டு பழகிட்டாங்க.
அப்புறம் மழை
என்ன செய்ய முடியும்?
ஏன்னா சாம்பார் வச்சா தண்ணியை வச்சா ஒரே ஓடிடும்.
கூட்டு குழம்பெல்லாம் வைத்து அந்த சத்தியமாமுனிவருக்கு ஆகாரம் படைக்கின்றார்கள்.
சேர்த்து வச்சு ஆகாரம்லாம் படைத்துக் கொண்டு
ஆகாரம் படைக்கணும்னா தட்டு கிடையாது, காட்டுக்குள்ள இலை எதுவும் கிடையாது.
காட்டுக்குள்ள எது இருக்க போது?
அவரே மாமுனிவர் தானே. அந்த சத்தியமாமுனிவருக்கு சாதங்களை எப்படி பரிமாறுகின்றார்கள்?
ஆமா, எப்படி எப்படி சுவாமி
சாந்தால் தலைமலையை சந்தனத்தால் கோலமிட்டு, பாலால் தலைமலையை பன்னீரால் கோலமிட்டு, மாவால் தலைமலையை மஞ்சளால் கோலமிட்டு,
சந்தனத்தால் கோலம் ஆமோ மஞ்சளால் கோலம் போட்டு
அங்க அரக்கியர்கள் மூன்று பேரும் கோலம் போட்ட இடம் அதிலே தரையிலே சாதம் வைத்து சத்தியமா முனிவருக்கு சத்தியமா முனிவருக்கு ஆகாரம் படைப்பார்.
அவருக்கு ஆகாரம் கொடுப்பா.
ஆகாரம் படைத்து ஆகாரத்தை அருந்தி சத்தியமா முனிவரோ அவர் முன்பாக பலவித குச்சிகளை போட்டு நெய்யையும் ஊற்றி ஒரு யாகத்தை வளர்த்து கணபதி ஹோமம் வளர்க்கும் போது கொஞ்சம் சர்க்கரை பொங்கல் போடுவாங்க, பழம் போடுவாங்க, யாகத்துல நெய் ஊற்றுவாங்க.
அவருக்கு வயிறு நிறைஞ்சிருக்குமே. ஆமா, ஆமா, பின்ன அந்த அக்கினி வளர்க்கிற மாதிரி அக்கினி வளர்த்து ஏன் சக்கரை பொங்கலுக்கு ஆமா அந்த அக்கினி போடுவாங்க. அது உண்மைதான்.
இதே போன்று சத்தியமா முனிவரோ
சத்தியமா முனிவரும்
இதில் இருந்து மூன்று படி சாதத்தை எடுத்து அக்னியிலே போட்டு மறுபடியும் மூன்று படி சாதத்தை எடுத்து மூன்று பெண்கள் கையிலே கொடுத்தார்.
அந்த அக்கினியில போட்டு, ஆமா, ஓ மூணு பெண்களை கையில கொடுத்தாரு.
அம்மா அப்படி கையிலே கொடுத்த போது அந்த அக்னியில இருந்து பரல் என்ற ஒரு பிரசாதம் பிறந்தது.
என்ன? ஆமா, ஓ அந்த அக்கினில இருந்து பிறந்ததோ
இந்த பரலையும் அருந்த சொல்லி மூன்று பெண்களையும் குளித்து நீராடி வரச் சொன்னார்.
சாப்பிட சொல்லி ஆமா தீர்த்தமாடி மாடு கழிக்காம போயிருங்க.
குளித்து நீராடி கோலவர்ண பட்டுடுத்தி
பட்டு கட்டி
சம்மங்கிரி எண்ணெய் வைத்து தலைவாரினார்கள்.
ஆமா தலைவார பூவை சூடி,
சத்தியமா முனிவரோ மூன்று பேர்களுடைய கையிலையும் மூன்று விதமாகிய பூ கொடுத்தார்.
ஓ மூணு விதமான பூவை கொடுத்தாரா?
வாலி என்ற அரக்கி கையிலே நீல கலரான பூவை கொடுத்து தலையிலே சூடச் சொன்னார்.
ஆமா, அந்த பூ வந்து நீல கலந்து தலையில் சூடிக்கிட்டா அவன் கையில
சூலியின் கையிலே குமுதங்கிற பூவை கொடுத்து தலையிலே சூடச் சொன்னார்.
அது ஒரு கலர் பூவு.
இந்த செல்விங்கிறவ கையில அரக்கி கையிலே சூரியகாந்தி பூவை கொடுத்து தலையிலே சூடச் சொன்னார்.
ஆமா, ஓ நம்ம வயநாடு போன சூரியகாந்தி பூவு.
ஆமா, நீலம், குமுதம், சூரியகாந்தி மூன்று பெண்களும் மூன்று பூவை தலையிலே சூடி சத்தியமா முனிவர் கொடுத்த பரலை அருந்தினார்கள்.
ஆ, நீலம். ஆமா, சரி, நான் தலையிலே சூடி பண்ணிட்டா அது அப்படியே சாப்பிட்டாங்களா?
அருந்தின மகிமையினாலே
ஆமோ,
இந்த அரைஞர்களும் மூன்று பேர்களுக்கும் இறைவனுடைய அருளாலே ஒரு தாயின் கர்ப்பத்துக்குள்ளே ஒரு குழந்தை ஜனித்து பிறக்கணுமானா பத்து மாசம்.
ஆமா ஆமா, கரெக்டா பத்து மாதம் முந்நூறு நாள் ஆகணும்.
ஆனா இவர்கள் பத்து மாதம் சுமக்காமல் கருவிலும் சுமக்காமல் சக்தி மாமுனிவருடைய அருளாலே
ஆமா ஆமோ,
மூன்று பெண்களும் மூன்று பரலை அருந்தினார்கள்.
ஆமா
அருந்தின மூணே முக்கால் நிமிஷத்துக்குள்ள
ஆமோ,
அந்த அரைஞர்கள் மூன்று பேருடைய கையிலையும் மூன்று நல்ல ஆண் குழந்தை,
ஆமா சாமி ஆண் குழந்தை
ஆண் குழந்தை அரங்கியற்கு பிறந்திடுமா.
ஆண் குழந்தை ஆண் குழந்தை
மூன்று ஆண் குழந்தையும் அரங்கியர்கள் கையிலே வந்து பிறந்தது.
கையில வந்து பிறந்துச்சு சுவாமி.
சத்தியமா முனிவர் வாலி சூலி செல்வி அழைத்தார்.
ஆமா, இந்த மூணு வாங்க.
அம்மா இங்க வாங்க, என் வயிறு என் வயிற்றை நிறைந்த உங்களுக்கு உங்க மனக்குளிர நீங்க கேட்ட குழந்தையை கொடுத்துட்டேன்.
ஆமா ஆமா, மனசார கொடுத்த
உங்க கையில இருக்க மூணு பிள்ளை என்ன பிள்ளை?
என்ன ஆம்பளை பிள்ளை
ஓ சத்தியமா முனிவரே, என்னை ஏமாத்திட்டார் ஐயா.
என்ன? ஆமா
கணவனே இல்லாத கை குழந்தை தானே கேட்டேன்.
கேட்ட
எங்களுக்கு ஆண்கள் வரக்கூடாது, ஆண்வாடையே ஆகாதுன்னு சொல்லியும் எங்க மூன்று பேர்கள் கையிலையும் ஆம்பளை பிள்ளையை கொடுத்துட்டீங்க ஐயா.
இப்படி ஆம்பளை பிள்ளை எப்படி கொடுத்துருக்கீங்களா? பொட்டை பிள்ளை கொடுக்கலாம்ல?
அப்ப சத்தியமா முனிவர் சொன்னார், நீ குழந்தைன்னு தானே கேட்ட, ஆம்பளை பிள்ளை வேணும் பொட்டை பிள்ளை வேணும்னு கேட்டியா?
நீ அப்படி கேட்டே வரணுமா? நீ அப்படி நான் கேட்கலையே சாமி.
ஆகையினால இந்த குழந்தைக்கு நாம் பேர் கொடுக்க வேண்டும் என்று.
ஆமோ
அம்மா வாலி, உன் கையில என்ன பூ கொடுத்தேன்?
என்ன என்ன
நீலப்பூ.
ஆமா, நீல கலர் பூ கொடுத்தேன்.
நீலப்பூவை தலையிலே சூடி இந்த பரலை நீ அருந்தினதுனாலே உன் கையில் இருக்கக்கூடிய ஆண் குழந்தைக்கு நீலன்
ஆமா ஆமா, நீலம் என்றும்.
என்று பேர் கொடுத்தார்.
ஆமா, ஏ சூரிய இங்க வா.
சூலி வா, உனக்கு நான் என்ன பூ கொடுத்தேன்?
என்ன பூ கொடுத்தேன்?
எனக்கு குமுர்தம் பூ கொடுத்தீர்.
அந்த பூ தான் கொடுத்தீங்களோ?
குமுர்தம் பூ உன் தலையிலே சூடி பரலை அருந்தின மகிமையில் இந்த ஆண் குழந்தை பிறந்ததினாலே இந்த ஆண் குழந்தைக்கு குமுர்தன் என்று பேர் கொடுத்தார்.
பிறந்தனால பிறந்த பேர பத்தியா?
உன் கையில என்ன பூ கொடுத்தேன்?
என்ன பூ?
சூரியகாந்தி.
வயக்காடு போன சூரியகாந்தி பூ
சூரியகாந்தி பூ உன் தலையிலே சூடி பரலை அருந்தி இந்த ஆண் குழந்தை உன் கையில் வந்ததுனால
பிறந்து வந்ததுனால.
சூரிய பகவானுக்கு ஆதித்தன் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு.
ஆமா, உண்மைதானே?
அதனால உன் கையில இருக்கக்கூடிய ஆண் குழந்தைக்கு ஆதித்தன் என்று பேர் கொடுத்தார்.
ஆண் பிள்ளைக்கு ஓ ஆதித்தன், ஆதித்தனோட பேர் கொடுத்திருக்காரு. ஆமா, நீலன் என்றும் குமரன் என்றும்
நீலன், குமுர்தன், ஆதித்தன் என்ற பேர் நாமத்தை கொடுத்து
நாமத்தை கொடுத்து
சக்தி முனிவர் மாயமாக மறைந்து போனார்.
அவரை ஆயத்தை மறைச்சிட்டாரு.
ஏன் தெரியுமா?
எதுக்கு?
அரங்கர்கள் கையில இருக்கும் இந்த குழந்தையை அரங்கர் போல் காட்சி அளிக்கின்றார்.
கண்ணுக்கு தெரியலங்க.
ஆகா, இந்த குழந்தைகள் நம்மளையும் தூக்கி கொடுக்கலாம்னு முழுங்கிடும் என்று சக்திமா முனிவர் மறைந்த போது, மாயமாக மறைந்த போது அரங்கர்கள் மூன்று பேரும் பார்த்தார்கள்.
ஆகா, எப்ப கவர்ந்து கவர்ந்து முழுங்கினாலும் முழுங்கினாலும். ஆமோ என்ன ஏட்டி
ஏண்டி, இந்த மாமுனிவர் நம்மளை ரொம்ப ஏமாத்திட்டார்.
குழந்தை பாசத்தினால் குழந்தை வேணும்னு கேட்டது உண்மைதான்.
ஆமா,
ஆனா நம்ம கையில இருக்கக்கூடிய பிள்ளை ஆம்பளை பிள்ளையா இருக்கு.
மூணு ஆம்பளை பிள்ளை போட்டுட்டியோ?
நம்மளுக்கு தான் ஆண்கள் ஆகாத ஆண்மாலை அடிக்க கூடாது.
ஆமோ.
இப்போ இது குழந்தை கையில பிறந்த குழந்தை, இது ஒரு நான்கு ஐந்து வயது ஆச்சுன்னா குழந்தை நம்மளை ஆவி சேர்த்து கட்டி அம்மா என்று அழைக்குமே,
ஆமா, ஆச்சுன்னு சொன்னா உள்ள நம்மள ஆச்சே நம்ம அம்மானு கூப்பிடுமே.
நம்மளுக்கு இது ஆகாது என்று அந்த மூன்று நல்ல அரக்கர்களையா
ஆமோ. அரக்கர்களா
நீலன் குமுதன் ஆதித்தனே கானகத்தில் போட்டு விட்டு
ஆதித்தன போட்டு விட்டு
போட்டு விட்டு
போட்டு விட்டு
அரக்கியர்கள் மறை
வாழாளோ போட்டு விட்டு
அப்படி அரக்கியர்கள் மூன்று பேர்களும் ஆண் குழந்தை அல்லவா என்று குழந்தை கிடைத்த இடத்திலே போட்டுவிட்டு சுனக்கரைக்கு சென்று விட்டார்கள்.
ஆண் பிள்ளை என்று அப்படியே ஓடலாம்.
ஐயா, நீலன் குமுர்தன் ஆதித்தன் மூன்று பேரும் அழும் குரல் நம்ம வீட்டுல சாதாரணமா பிள்ளை அழும்போது காது கொடுத்து கேட்க முடியல.
ஏயா காது கொடுத்து பிறந்துட்டா கேட்க முடியாது.
எல்லாரும் பிள்ளை வேணும் பிள்ளை வேணும்னு எல்லாரும் கேட்கத்தான் செய்தாங்க.
அது உலக யாருக்கா?
பிள்ளை அழுதுச்சுன்னா ஒண்ணு ஒண்ணும் படுத பாட பார்த்தா
ஏப்ப பிள்ளை கேட்டா கட்டா போச்சா, காய்ச்சி போச்சு காய்ச்சி போச்சு காய்ச்சி போச்சுன்னு சத்தம் கேக்கு.
பிள்ளை சத்தம் கேட்டா ரொம்ப டென்ஷன் ஆகுதாங்க பார்த்துக்கோங்க.
பிள்ளை சத்தம் தூக்கமே வராது.
நம்ம வீட்டுல உள்ள பிள்ளைய ஆறு மாச பிள்ளைய நம்மளால சமாளிக்க முடியல.
ஆமா, முடியலையா? முடியாம உங்களுக்கு
சாதாரணமா நம்ம குடும்பத்துல பிறந்த குழந்தைய அரைஞர்கள் பெற்றெடுத்த பிள்ளை, அந்த குழந்தையினுடைய வயிறு பசி தாங்க முடியாமல்
தெய்வம் செஞ்ச ஆமா ஆமா. கூவா கூவானே
ஐயா குவா நல்ல குவா
கூவா என்று கூவா என்று
குவா என்று குரலோசை
கூவா என்று கூவா என்று.
குவா குவா என்று குரலோசை போட காடு வனமே அலறுகின்றது.
வாங்க, அப்படியே வனம அகர சத்தம் இருக்கு.
சக்தி மாமுனிவர் இந்த மூன்று பிள்ளைகளையும் இவருக்கு ஒரு பேர் நாமத்தை சூட்டி இருந்தார்.
ஆமா, என்ன பேரு?
மூன்று அரைக்கர்கள் கையிலே மூன்று பிள்ளைகள் பிறந்த இவர்களுக்கு முப்புராதி என்று பெயர் கொடுத்தார்.
ஆமா, அப்படியா?
முப்புடாதி இல்ல, முப்புராதி.
அதான பார்த்தேன்.
தாய்மார்கள் மூன்று பேரும் மூன்று பூவை சூடி இந்த மூன்று பிள்ளைகளை பெற்றெடுத்த இந்த மூன்று அரக்கி பெற்ற குழந்தைக்கு இந்த முப்புராதி மூன்று பேர்களும் குவா குவா என்று குரலோசை கொடுக்கும் பொழுது இந்த குழந்தையோ அவர் அழக்கூடிய மனமே கிடுகிடுகிடுகிடுகிடுகிடுன்னு நடுங்குது.
சூடி. ஆமா, சத்தம் போடும் போது வனம்
டே கப்பா, ஏ பைய பைய
அப்படி வனமே அலறுது. ஆமா
அப்படி பிள்ளைகள் முப்புராதி மூன்று பேர்களும் அலறும் குரல் சத்தமானது
ஆமோ
ஆதி கைலாசமே நடுங்குகின்றது.
ஆடாத கைலாசபதிகள் எல்லாம் ஆமா ஆமா யாவைக்கிறா
அப்பந்தான் நந்தீஸ்வரர் பார்த்தார். கைலாசமே கிடுகிடுகிடுகிடுன்னு அசையுது, வனமே நடுங்கும் அளவுக்கு குரல் கொடுப்பது யாரு?
அசைதா
இந்த குழந்தை அழக்கூடிய குரல் காது கொடுத்து கேட்க முடியலையே.
சத்தம் பிறந்தத்தை கேட்க முடியல.
சிவபெருமானே, இப்படி அழக்கூடிய குழந்தைகள் எங்கிருந்து இந்த குரல் கேட்கிறது?
சிவ சிவா தெரியலையா?
ஆண்டவே நந்தி பகவானை அழைத்து சத்தியமா முனிவருடைய அருளால் பிறந்த அரக்கியர்கள் பெற்ற குழந்தை முப்பராதி மூன்று பேர்களும் மூன்று பிள்ளையும் அழுது கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமோ ஆமா ஆமா சுவாமி
சென்று பார்த்து வாரும் என்று சிவபெருமான் அனுப்பி வைத்தார்.
ஆமா
அரணாரோட சத்தம் கேட்டு நந்தி தேவன் ஓடி வந்து முப்புராதி மூன்று பேரை ஓடோடி பாப்பாரா. குழந்தைகளை கண்டல்லவோ, ஐயையோ, மூன்று பிள்ளைகளும் பிறந்த குழந்தைகள், பக்கத்திலே தாய் இல்லை.
ஐயோ ஆமா பிறந்த புள்ள பெத்த ஆத்தா இல்ல
வயிறு பசியினால் இந்த குழந்தை குடல் துடித்து அழுது கொண்டிருக்கிறதே என்று கைலாசம் மாறாரே.
குவா குவான்னு சத்தம் போடுவது.
நந்தி தேவன் ஓடி வந்து ஆதி வெள்ளி கைலையில அரணாருடைய இடமதியில ஆண்டவா பகவானே, ஆண்டவா சிவபெருமாளே, முப்புராதி மூன்று பிள்ளைகளும்
சிவ சிவா சிவ சிவா ஆமோ
அந்த வாலி சூலி செல்வி பெற்ற குழந்தைகளுக்கு வயிறு பசியோட
ஆமோ
அழுது கொண்டிருக்கின்றார்கள்.
சத்தம் போடுது.
பசியை போக்க வேண்டும். அப்ப ஆண்டவன் பகவானிடத்திலே இருந்து இந்த பிள்ளைகளுக்கு வயிறு பசி தீர்ப்பதற்காக கைலையில இருந்து ஒரு தேவலோகத்தில இருந்து ஒரு பசு வருகிறது.
ஆமா இருந்து ஆமா ஓ தெய்வலோகத்திலிருந்து வருதா?
அந்த பசுக்கு பேர் என்ன தெரியுமா?
என்னது
அமிர்த சுரபி சிந்தாமணி என்ற பேர்.
இப்ப சரியான பசலா வருது.
ஆமா, அமிர்தம் சுரந்து கொடுப்பதினாலும் அந்த தெய்வலோகத்து பசு இந்த பிள்ளைகளுடைய பசியை போக்க தன்னுடைய இரத்தத்தில் உருவான பாலை சிந்தாமல் கொண்டு வந்து கொடுக்குமா.
ஆமா ஆ சரி போப்பதற்கு ஆ இப்ப அப்படியே சிந்தாம சதறாம கொடுக்குது.
அமிர்த சுரப்பி என்ற சிந்தாமணி என்ற தெய்வலோகத்து பசுவை கொண்டு வந்து இந்த முப்புராதி மூன்று பிள்ளைகளுக்கும் அந்த தெய்வலோக பசுவதுதான், தெய்வலோக பசுவதுதான் அமிர்த அந்த சுரக்குதையா பசியில இருந்து அமிர்த பால் எப்படி வருகின்றது?
கொண்டு வந்து ஆமோ ஆமா, எப்படி எப்படி வருது?
ஆளாக்கு வருமா?
வருமா?
கால்பிடி வருமா?
உனக்கு வருமா?
ஒரு பக்கம் வருமா?
வராது.
ஐயா ஒன்றல்ல ரெண்டல்ல, நான்கு காம்பில இருந்து எட்டு கோட்ட பால் வரைக்கும் கிடைக்கும்.
ஆமா, ஏ கப்ப கப்ப கப்பா.
பால் அருந்தின ஒரு நிமிஷத்திலேயே பால் அருந்தின போதும் வாயும் அடைஞ்சிரும், வயிறும் ஊதிரும்.
ஆமா, இப்ப வயிறு ஊதிக்கிட்டு வருது.
ஆனா ஒரு நிமிஷம் கூட இருக்காது, மறுபடியும் பிள்ளைகளை அழ ஆரம்பிச்சிடும்.
ஆமா, உவா பண்ணு சத்தம் போடணும்னு
அப்பந்தான் நந்தி பகவான் பார்த்தார், தெய்வலோகத்தில் இருந்த அமிர்த சுரப்பி சிந்தாமணி என்ற பசு தெய்வ பசு வந்து பசி ஆத்தியும் இந்த குழந்தைகளுக்கு பசி தீரல.
என்ன ஐயா? ஆமா, பசி தீரல வருக்கா?
அப்ப பிள்ளைகளுக்கு வயிறு எப்ப பசிக்கும், எப்ப அமிர்தம் கொடுக்கணும்னு பெத்த தாய்க்கு தானே தெரியும்.
அவன் பெற்றோருக்கு தெரியும்,
இப்ப பிறந்த குழந்தைய நம்மகிட்ட கொடுத்துட்டு போனா அந்த பிள்ளைக்கு எந்தெந்த நேரம் என்ன கொடுப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது.
நமக்கு தெரியாது, பெற்றோருக்கு தான் தெரியும்.
அதனால இந்த முப்பதாதியை பெற்ற இந்த மூன்று பெண்களையும் அழைத்து வர வேண்டும்,
ஆமோ
இந்த பிள்ளைகளை வளர்க்க சொல்ல வேண்டும் என்று அந்த சுனங்கர பக்கத்துக்கு கமல சுனங்கரை பக்கத்துக்கு வந்தல்லவோ நந்திதேவன் ஓடி வந்து அரங்கியர்கள் மூன்று பேரை அரங்கியர்கள் அவசரமாய் பாரு.
ஆமையா அவசரமா
அம்மா வாலி சூலி செல்வி,
ஏ
இது உங்களுக்கே நியாயமா?
உங்களுக்கு தெரியுமா?
பிள்ளை வேணும் பிள்ளை வேணும்னு கேட்ட தாங்கள் பிள்ளையை வளர்க்க முடியாமல் அப்படியே போட்டுவிட்டு வந்து விட்டீர்களே.
வளர்க்க முடியல,
பெத்தவள் இல்லாமல் இந்த பிள்ளையை எப்படி வளர்க்க முடியும்?
ஒரு நாள் வளர்க்க முடியாது.
தாங்கள் பெற்றெடுத்த இந்த மூன்று பிள்ளைகளையும் நீங்கள் தான் வளர்க்க வேண்டும்.
நீங்க தான் அந்த பிள்ளைகளை வளர்க்கணுமோ?
அப்ப அந்த அரங்கியர்கள் மூன்று பேரும் இந்த முப்பராதி மூன்று பேர்களை நாங்கள் எப்படி வளர்ப்பது?
நாங்க எப்படி இந்த பிள்ளைய வளர்க்க?
எங்களுக்கு ஆண்கள் ஆகாத ஆண் வாடை அடிக்கக்கூடாது.
அடிக்கக்கூடாது, அடிக்கக்கூடாது.
எந்த ஒரு ஆண்மகனை நாங்கள் ஏறிட்டு பார்த்தாலும் ஏழு கடலிலே போய் நாங்கள் முங்கி குளித்து நீராடி வர வேண்டும்.
அவன் கடவுளை முன்னா பாவம் தெரியுமா?
அப்படி விதி எங்களுக்கு இருக்கும் பொழுது நாங்கள் எப்படி இந்த பிள்ளைகளை ஆண் பிள்ளைகளை பார்ப்பது?
ஆமா, எப்படி வளர்க்க முடியும்?
அப்பதான் நந்தி பகவான் சொன்னார், தாய் இல்லைன்னு சொன்னா இந்த குழந்தை வளர்ப்பு நல்லா இருக்க, மலைமுகம் காணாத பயிரும் தாய்முகம் காணாத பிள்ளையும் எப்படி இருக்கும்?
என்ன அந்த நந்தி பகவான் சொன்னா, தாயிலா முகம் வாடி போய். ஆமா, பிள்ளையும், ஆமா, தாய் முகம் காணாத பிள்ளையும் மலை முகம் காணாத பயிர். அந்த தாய் முகத்தை பார்ப்பதற்கு ஆமா,
அதுக்குத்தான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, செத்த ஆட்டுக்கு கண்ணு பெருசா இருக்கும். ஆடு இறந்துச்சுன்னா கண்ணு பெருசா வந்துருமா.
கண்ணு விளையாடி இருக்கும். ஆமா, உண்மைதானே?
அதனால செத்த ஆட்டுக்கு கண்ணு பெருசா தெரியும்.
ஆமா, உண்மைதானே?
தாயில்லா பிள்ளைக்கு வயிறு பெருசா இருக்குமா.
வயிறு கொட்டாமட்டி மாதிரி முன்னால தள்ளிட்டு நிற்கும்.
ஏன் அப்படி இருக்குன்னா, தாயில்லா பிள்ளைன்னா அக்கம் பக்கம் உள்ளவங்க எப்பப்ப என்ன கொடுக்கணும்னு தெரியாம ஊட்டிக்கிட்டே இருப்பாங்க.
சாதம் வந்துக்கலாம். ஏன்னா பால் பால் கொடுத்தா பாட்டு பாட்டா பிள்ளை பாலை கொடுத்துருவா.
பிள்ளைக்கு வயிறு பெருத்துரும்.
வயிறு கொட்டாமட்டி மாதிரி முன்னால தள்ளி நிற்கும்.
அதனால் நீங்கள் பெற்ற இந்த மூன்று பிள்ளைகளையும் நீங்க தான் வளர்க்க வேண்டும்.
வேற யாராலையும் முடியாது.
அப்பந்தான் அரைக்கிற மூன்று பேரும் சொன்னார்கள்,
என்ன சொன்னார்கள்?
இந்த பிள்ளைகளை நாங்க வளர்க்கணுமானா மூன்று ஆண் குழந்தை, எங்கள் முகம் பிள்ளைக்கு தெரியக்கூடாது, பிள்ளையின் முகம் எங்களுக்கு தெரியக்கூடாது.
பிள்ளைகளை வளர்க்கணும்னா ஆமா, ஓ எங்க முகம் தெரியக்கூடாதா? ஓ தாய்க்கு பிள்ளை வந்து பிள்ளை தாய் முகம் தெரியக்கூடாது.
அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த உலகத்திலேயே வெளிச்சமே இருக்கக்கூடாது.
என்ன இப்ப சூரியனே முடியக்கூடாது.
அப்படி வெளிச்சம் இல்லாமல் இருந்தா குழந்தைகளுக்கு ஒரு வயது வரும் காலம் வரைக்கும் நாங்கள் வளர்த்து வருவோம்.
ஆமா
அதற்கும் நந்தி பகவான் சரி என்று சொல்லி இந்த மூன்று பிள்ளைகளையும் வளர்க்கும் காலங்கள் வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஆண்டு காலங்கள் வரைக்கும் இந்த உலகத்திலேயே இருளாகவே இருக்க வேண்டும் என்று நந்தி பகவான் வாக்குரைத்தார்.
சொல்லி ஆமா சாமி, ஆமா ஒரு ஏழு வருஷம் வரைக்கும் உலகத்தில் வெளிச்சமே இருக்கக்கூடாது ஐயா.
அப்படி இருக்கும் பொழுது ஏழு நல்ல வருடமாக, ஏழு நல்ல வருடம் அரக்கியர்கள் மூன்று பேர் முப்புராதை மூன்று பேரை சீரோடும் தாளாட்டி வளர்த்து வளர்த்து வரும் நாளில் பிள்ளைகளுக்கு வயது ஏழாச்சு.
ஆமா ஆமையா. வயசு ஏழு வயசாச்சு.
விவரம் தெரியக்கூடிய காலமாகிவிட்டது.
ஆமா ஆமையா,
இனி இந்த குழந்தை நம்மளுக்கு ஆகாது என்று வாலி சூலி செல்லி மாயமாகவே மறைந்தார்.
நமக்கு இந்த பிள்ளை ஆகாது.
குழந்தையை விட்டு விட்டு அதை நந்தி தேவன் பார்த்தாரே.
ஆமா ஆமா சுவாமி.
நந்தி தேவன் ஓடி வந்து முப்புராதி மூன்று பேரை கைலாச வாசலுக்கு கைலாச கடவுளிடம் அழைத்து வாரார்.
வாசலுக்கே கைலாச வாசலுக்கே கைலாச வாசலுக்கே கடவுளை அழைத்து போடு போடு.
பிள்ளைகளுக்கு ஏதேனும் வரம் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று நந்தி பகவான் முப்புராதி மூன்று பேர்களையும் கைலையங்கிரிக்கு அழைத்து வருகின்றார்.
மூணு பேர்களையும் கைலாசம் கொண்டு வர சொல்லலாம்.
அழைத்து வருகின்ற பொழுது மூன்று பிள்ளைகளும் அரக்கரை போல் காட்சியளிக்கிறார். பாருங்க, தெய்வலோகத்திலே தெய்வ முனிவர்களே கிடுகிடுகிடுகிடுகிடுன்னு நடுங்குறாங்க.
இப்ப கண்ணு தெரியுது, சத்தியா பயப்படுறாங்க.
தெய்வலோகத்து கதவு வாசல் அடைக்கப்பட்டது.
கதவு சேர்ந்து அடைக்குது.
தேவ முனிவர்களுடைய அரண்மனை வாசலை அடைக்கப்பட்ட போது நந்தி பகவானுக்கு கோபம் வந்துவிட்டது.
கோபம் அதிகமாகி
தாயில்லா பிள்ளையை இவர்களுக்கு தந்தையும் கிடையாது, தாயும் கிடையாது.
தாய் கிடையாது, தந்தை கிடையாது.
திருக்கைலாசத்திற்கு சிவனை கண்டு வரவாங்க வேண்டும் என்று அழைத்து வந்த இந்த மூன்று பிள்ளைகளையும் மூணு பேரும் எப்படி இருப்பாங்க?
ஆமா, எங்க இருப்பாங்க?
பெரிய பூதம் கணக்கா இருப்பாங்க.
ஏப்ப யாரு பூதம்?
எங்க மா எங்க தாளக்கார மாமா பார்த்தா பார்க்க வேண்டாம்.
ஏப்ப பெரிய ஆலிபூதம் மாதிரி இருப்பாங்க, ஆலிபூதம் மாதிரி.
இவர்கள் வருகின்ற பொழுது தேவ முனிவர்கள் எல்லாம் கதவை அடைத்து விட்டார்கள்.
எப்ப பெரிய பூதம் வருது.
இந்த பிள்ளைகளுக்கு ஒரு காலத்திலே தேவ முனிவர்களை இன்னல் இடுக்கம் செய்ய வேண்டும் என்று ஒரு வைராக்கியம் வந்துவிட்டது.
ஓ, கோபம் அதிகமாகி போச்சு.
நந்தி பகவான் அழைத்துக் கொண்டு வருகின்ற பொழுது இந்த முப்புராதி மூன்று பேரும் மனசில் ஒரு வைராக்கியம் வைத்தார்.
என்ன ஐயா
நந்தி பகவான் நம்மளை கைலையங்கிரிக்கு வரவாங்குவதற்கு அழைத்து சென்ற போது தேவ முனிவர்கள் நம்மளை கண்டு கதவை அடைத்த இவர்களே, தம்பி நீலா குமுதா, இவங்களை சும்மா விடக்கூடாது.
பொழுது ஓய் ஆ ஏ ஐயா, விடக்கூடாது இன்னைக்கு.
இன்னையில இருந்து தேவ முனிவர்கள் நம்மளுக்கு எதிரி.
ஆமா
கைலையிலே உள்ள முப்பத்தி ஒரு கோடி தேவ முனிவர்களும் நம்மளுக்கு எதிரி என்று மனதிலே ஒரு வைராக்கியத்தை கொண்டு நந்தி பகவான் இந்த மூன்று பிள்ளைகளையும் மறுபடியும் அழைத்து வருகின்றார்.
ஆமா, சும்மா விடக்கூடாது. வைராக்கி கூடி. ஆமா,
எங்கே அழைத்து வருகின்றார்?
எங்கையா
அவரும் முப்புறங்காடாதற்கு நந்தி தேவன் அழைத்து வந்து பிள்ளைகளுக்கு ஒரு நிழல் தேவைப்படுது.
ஆமா ஆமா சாமி,
கையிலே இருந்த பொன் பிரம்பாய் வில்லாக வளைத்து, அந்த பொன் பிரம்பை வில்லாக வளைத்து ஓங்கி தரையிலே குத்தினார்.
ஆமா வில்லாக வளைத்து ஓங்கி அடிச்சாங்க பத்தியலா?
அதிலிருந்து பிறந்தது ஒரு வில்வ மரம்.
ஓ, வில்வ மரம், வில்வ மரம்.
ஆஹ் வில்லால் அடித்து பிறவி செய்த இந்த மரத்துக்கு வில்வ மரம் என்று பேர் கொடுத்தார்.
ஓ, வில்வ மரம் பேர் கொடுத்துருக்காங்க.
என் தாய் தேவி முத்தாரம்மா முதல் முதலாக வந்து அமர்ந்த இடமே அந்த வில்வ மரத்தடியில தான்.
ஓ, இந்த முத்தாரம்மாடா
ஆமா, அப்படி இந்த முப்புராதி மூன்று பேர்களும் வில்வ மரத்தின் அடியிலே அமர்ந்திருக்கும் நாளையிலே சக்தி மாமுனிவரை கண்டு அழுது புலம்பினார்கள்.
மூணு பேர்களும். ஆமா சாமி, கண்ணீர் வடித்த போது
சக்தி மாமுனிவரோ இந்த உலகம் நலம் பெற வேண்டும் என்று யாகம் வளர்த்துக் கொண்டிருக்கின்றார்.
ஆமா, அழகா அழகா வளர்த்தாங்க.
அப்படி யாகம் வளர்த்துக் கொண்டிருக்க அவர் வளர்க்கும் யாகமோ மூ உலகமோ புகை கிளம்பி நிற்கின்றது.
இருக்க இருக்க வானத்து பூமி போக கிளம்புது.
மூ உலகம் புகை கிளம்பி நிற்க முக்கண்ணனாகிய சிவபெருமான் ஆதி பராசக்தி அழைத்தார்.
ஆமா, அழைத்த போது
அம்மா அம்பிகை அங்கையர்கண்ணி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி
பிரம்மாண்ட நாயகி
சக்தி மகாமுனிவர் வளர்க்கும் யாகத்தை நீ போய் அழைத்து வர வேண்டும் என்று சொல்ல, அப்படியே ஆகட்டும் என்று என் ஆதிபராசக்தி அம்பிகை உமையவள் பார்வதி சிவபெருமான் நம்மளை போய் யாகத்தை அழைத்து வர சொல்லுகின்றார்.
சொல்ல. ஆமா சாமி, பராசக்தியானவளும் சொல்றாரா?
ஆண்டவன் எந்த ஒரு நாடகம் அதுல காரியம் கரெக்டாக இருக்கும்.
அவன் கரெக்டா இருக்கணும்ல.
நாமல் போய் யாகத்தை அணைக்க வேண்டும் என்று ஆதி சக்தி பார்வதியா சக்திமா முனிவர் வளர்த்து வருவார்.
ஆமோ. ஏ பார்வதியா வளர்த்து போதையா
யாகம் அதை அணைக்க வாரா.
அணைக்க வாரா
அவ அணைக்க வரும் வேளையில
வேலையில.
சக்திமா முனிவர் வளர்க்கும் யாகத்தின் புகையானது அம்மா மேல் போய் படுகிறது.
எப்ப அம்மா மேல போய் புகை கிளம்புது.
ஏ தேவி ஆதிபராசக்தி இந்த யாகத்தின் புகைப்பட்ட உடனே இப்போ ஒரு அக்னி குண்ட வளர்க்கோம்னா அதை முன்னால போய் நம்ம நிற்போம்.
புகைப்பட்ட உடனே ஆமா புகை நம்ம மேல அடிக்கும்.
அப்படி நிற்கும் போது நம்மளுக்கு வெக்கம் இருக்கும் இல்லையா?
எங்க தாங்கத்தான் தெரியும்.
ஆதிபராசக்திக்கு இந்த அக்னி யாகத்தின் வேள்வி வெப்பம் தாங்காமல்
தாங்க முடியாம இருந்து
அவ அங்கமெல்லாம் வேர்வை முத்து முத்தாக வந்து விழுகின்றது.
யார முத்து பத்தா விழுந்து சுவாமி
அந்த வேர்வை முத்தானதே ஆதிபராசக்தி தன் வலது கரங்களை கொண்டு வேர்வையை வழித்து அந்த சத்தியமாமுனிவர் வளர்க்கும் யாகத்திலே சுண்டி எறிந்தார்.
ஆதி பராசக்தி கொண்டு யாரை வலித்து அந்த யாக முத்த வலிச்சு எரிஞ்சிட்டான்.
அவள் சுண்டி எறிந்த போதே
ஆமோ
அந்த வேர்வை முத்த ஆரமாக
ஆமா சுவாமி.
அதிலிருந்து மூன்று முகம் ஆறு கரங்கள் வந்து ஐயா மூன்று நல்ல முகத்தோடு ஆறு நல்ல கரத்தோடு பார்வதியா வேர்வையிலே முத்து முத்தா ஆரமாக அவதாரம் செய்ததாலே ஏ முத்தாரம்மா
ஆறு கரங்களோடு பார்வதியா பார்வதியா முத்தாரையா அவதாரம் செய்த முத்தாரம்மா ஈஸ்வரியா.
முத்தாரம்மா உந்தன் பேரு இந்த பேராம ஏ வேள்வியில பிறந்தவளே வேத முத்தார் அம்பிகையா அவதாரம் செய்த போதா ஆடுவாளா பாடுவாளா ஆதாரி போடுவாளா அம்பிகையா முத்தாரம்மா குலசேகரப்பட்டினத்தில் ஞானமூர்த்தீஸ்வரரோடு அமர்ந்தவளே அம்பிகையா அவ அவதாரம் செய்த போது போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணிக்குலவ தாயான முத்தாரம்மா அவதாரம் செய்த போது அறுபத்தி நாலு சக்தியர்கள் அவதாரம் செய்து வாரா.
வாடியா வாடியா.
வேத முத்தாரம்பிகையா வேத முத்துமாலையம்மா முப்பதாரி அம்பிகையா தாயான காளியோடு வடக்குவாய் செல்வியோடு பேச்சு வரமான.